விமானம் ரத்து அல்லது தாமதத்தால் சிரமத்திற்குள்ளாகும் ஆஸ்திரேலிய பயணிகள் கூட்டாட்சி அரசாங்கத்தால் அறிவிக்கப்பட்ட முன்மொழியப்பட்ட சட்டத்தின் கீழ் தங்கள் உரிமைகளை விரிவுபடுத்த நகர்ந்துள்ளனர். ஆஸ்திரேலியாவில் விமான சேவை தடைப்பட்டமையினால் பாதிக்கப்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு அதிகாரம் வழங்குவதே இதன் நோக்கமாகும் என கூறப்பட்டுள்ளது. இதற்கான விமான உரிமை சாசனம் வரைவு தயாரிக்கும் பணியில் மத்திய அரசு ஈடுபட்டுள்ளது. புதிய சட்டத்தின் கீழ் விமானங்கள் ரத்து செய்யப்பட்ட ஆஸ்திரேலியர்களுக்கு வவுச்சர்கள் அல்ல, முழு பணத்தை திரும்ப பெற வேண்டும். மேலும் 3 மணி நேரத்திற்கும் மேலாக தாமதத்தை அனுபவிக்கும் பயணிகளுக்கு மாற்று விமானங்களை முன்பதிவு செய்ய உதவ வேண்டும் என்ற புதிய வரைவு கூறுகிறது. விமானம் ரத்து செய்யப்பட்டால் சம்பந்தப்பட்ட விமான நிறுவனம் 14 நாட்களுக்குள் முழு பணத்தையும் திருப்பிச் செலுத்த வேண்டும். மேலும் விமானம் தாமதம் ஏற்படும் பட்சத்தில் சுற்றுலா பயணிகளுக்கு தேவையான உணவு அல்லது தங்குமிட வசதிகளை செய்து தர வேண்டும் எனவும் கூறப்பட்டுள்ளது. இழந்த சாமான்களை இலவசமாக திருப்பித் தர வேண்டும் என்றும் புதிய சாசனம் கூறுகிறது.